ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றி தரும் ஸ்ரீ வாராகி வழிபாடு. அன்னை மகா வாராகி தேவியை வழிபாடு செய்தோமானால் எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். வாராகிக்கு உந்த நாள் பஞ்சமி. ஒவ்வொரு மாசத்திலையும் 2 பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. இந்த 2 பஞ்சமியிலுமே வாராகிய வழிபாடு செய்தோமானால் எல்லா விதமான வெற்றிகளும் நம்மை தேடி வரும். நம்மளோட யூடியூப் சேனல்ல வாராகி பூஜை முறை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த முறைப்படி வாராகி பூஜையை பண்றது மிகவும் விசேஷம். பஞ்சமி அன்னைக்கு வாராகி தேவிக்கு இங்க கட்டியிருக்க பாருங்க, மஞ்சள் கிழங்குனால மாலை கட்டி அதை அம்பாளுக்கு சாற்றி வழிபாடு செய்தோமானால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஏன்னா அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமானது மஞ்சள். அந்த மஞ்சள் கிழங்குனால மாலை கட்டி போறது மிகவும் விசேஷம். குறிப்பாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும். அவெல்லாம் தொடர்ந்து பஞ்சமி அன்னைக்கு வாராகி தேவிக்கு இந்த மாதிரி மஞ்சள் மாலை கட்டி சாற்றி அர்ச்சனை செய்தால் மிக விரைவில் திருமணம் கைகூடும். அதே மாதிரி இடத்துனால பிரச்சனை இருக்கும் நிறைய பேருக்கு. வீடு வாங்க முடியாம கஷ்டப்படுவா, நில தகராறு இருக்கும். அவெல்லாம் பஞ்சமி அன்னைக்கு இதே மாதிரி மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு செய்தால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு குழந்தை இல்லாம இருக்கும். சில பேர் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலுமே குடும்பத்துல நிம்மதியே இருக்காது. நிம்மதி தேடி அலையிறவா நிறைய பேர் இருக்கா. அவெல்லாம் இந்த வாராகிய வழிபாடு செஞ்சானா பஞ்சமி அன்னைக்கு விரலி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் மனசு கவலைகள்லாம் நீங்கி மன சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஓடோடி வந்து அருளக்கூடியவள். அதனால ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் இந்த விரலி மஞ்சளை சாற்றி வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். அனைவரும் தவறாமல் இந்த விரலி மஞ்சள் மாலையை சாற்றி வழிபாடு செய்து வாழ்வில் வளமுடனும் நலமுடனும் இருக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.
ॐ ऐं ग्लौं ऐं नमो भगवति वार्ताळि वार्ताळि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्चक्षुर्मुखजिह्वास्तम्भनं कुरु कुरु शीघ्रं पश्यम्। ऐं ग्लौं ऐं टह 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 हुं अस्त्राय फट् स्वाहा। ॐ ऐं ग्लौं ऐं नमो भगवति वार्तालि वार्तालि वाराहि वाराहि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्चक्षुर्मुखजिह्वास्तम्भनं कुरु कुरु शीघ्रं पश्यम्। ऐं ग्लौं ऐं टह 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 हुं अस्त्राय फट् स्वाहा। ॐ ऐं ग्लौं ऐं नमो भगवति वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः, रुन्धे रुन्धिनि नमः, जम्भे जम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्चक्षुर्मुखजिह्वास्तम्भनं कुरु कुरु शीघ्रं पश्यम्। ऐं ग्लौं ऐं टह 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 हुं अस्त्राय फट् स्वाहा।